சித்தர்கள் என்பதை வந்து சொல்லணும் அப்படின்னா பல மணி நேரங்கள் ஆகும், நிறைய சொல்லலாம்.
ம். ஓகே.
ஆனால் நம்ம வந்து ஒரு ரெண்டு வரியில சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்தம் தெளிந்தவர்கள் சித்தர்கள்.
ஓகே.
ஒன்றும் அறியாமல் இருக்கக்கூடிய சராசரி மனிதர்களுக்கு சித்தம் தெளிவிக்க வைப்பவர்கள் சித்தர்கள்.
ம்.
பாயக்கலைகள் 64ன்னு சொல்றோம். இந்த 64 கலைகள்ல வந்து எவ்வளவு பெரிய வல்லமை மிகுந்த மனிதர்களாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு சில கலைகளில் மட்டும்தான் தேர்ச்சி பெற முடியும். ஆனா சித்தர்கள் இந்த கலையில் தேர்ச்சி பெற்றவர்கள் என்பதை விட இந்த கலைகளை எல்லாம் நமக்காக ஒப்படைத்தவர்கள், தோற்றுவித்தவர்கள்.
ஓகே.
இந்த சித்தர்கள் அப்படின்றவங்க 18 சித்தர்கள். சில வகைப்பாடுகள்: சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள், ஞானிகள், சாதுக்கள், சன்னியாசிகள், மகான்கள். இத்தனை பிரிவுகள் இருக்கு. காவி கட்டிட்டு ஒரு பட்டப்பட்டு தாடி வச்சிருந்தாவே siddhar siddhar அப்படிலாம் இல்லை. இந்த பிரிவுகளின் அடிப்படையில தான் என்னுடைய பார்வை. ஏன்னா என்னுடைய கருத்துக்கள் எதுவுமே எந்த புத்தகத்திலும் இல்லாத கருத்துக்களாக இருக்கு. நான் எனக்கு என்ன அனுபவமோ, நான் பல்வேறு சித்தர்களுக்கு சேவை செய்து அவர்களோடு நான் டிராவல் பண்ணேன்.
ஓகே.
அப்ப எனக்கு என்ன அனுபவமோ அதைத்தான் நான் சொல்ல முடியும். அப்ப இந்த சித்தர்கள் யார் என்று கேட்டால், தாய் தந்தையர் இல்லாமல், அதாவது யோனி வழியாக யாரெல்லாம் பிறக்கவில்லையோ அவர்கள் மட்டும்தான் 18 சித்தர்கள்.
ம்.